வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ஸோ ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ அது மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட இந்த டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி புதன். புதன் வந்து நாலில் இருக்காருங்க. ஸோ பத்தாம் அதிபதி நாளில் இருக்கும்போது சிறப்பான பலன், நல்ல வளர்ச்சி கிடைப்பதற்கான பலன் நல்லா இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு சுமூகமாக ஹாப்பியாக போகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். நல்ல ரொட்டேஷன்ஸ் இருக்கும். நல்ல ஃபண்ட் ஃப்ளோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் இருக்கவங்களுக்குலாம் வந்து நல்ல ஒரு பணம், நல்ல ஒரு ரொட்டேஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்து உங்களுக்கு இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ஆறில் இருக்கும்போது வெளிநாடு வேலை, வெளிநாட்டில் போய் படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நல்லாயிருக்கும். ஏதாவது லோன்ஸ் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கிறது. தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ மற்றபடி மூன்று எட்டாம் அதிபதியான செவ்வாய் பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு நல்லாயிருக்கு. பட் புதன்கிழமைக்கு மேலே அவர் வக்கரமாகி பத்தில் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களை சின்ன சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து நான்கு மற்றும் பத் ஏழாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்களும். பட் இருந்தாலும் மனைவி மற்றும் அம்மா கிட்ட வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பிடிவாதங்கள் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் பண்ணாது. பட் இருந்தாலும் லாபங்கள் இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். சந்தோஷம் குதூகலத்துக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது, எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது வேலை செய்பவர்கள் வேலை பளு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். வேலை விஷயங்கள் வந்து நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயங்களும் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதி குரு வந்து ஒன்பதில் இருக்கும்போது நல்ல ஒரு கணவன் மனைவி சுற்றுலா பிரயாணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பெரிய வளர்ச்சி, பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆறாம் அதிபதி வந்து கொஞ்சம் அந்த அஞ்சாம் அதிபதியாக இருந்து அது குருடைய சாரத்தில் வந்து வேலை விஷயம் நிறைய பிரயாணம், வெளியூர் வெளிநாடு பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள், வெளி மாநிலங்களில் போகிற மாதிரி விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதி இதுவரை வந்து திங்கள் செவ்வாயோட பதினொன்று நல்ல திடீர் ராஜ யோகமும் விபரீத ராஜயோகங்களையும் கொடுத்துரும். அதுக்கப்புறம் அதான் புதன்கிழமையிலேருந்து வந்து அவர் வக்கரமாகி அவர் புதன் பத்தாம் இடத்துக்கு வந்து தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கும். ஸோ தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏதாச்சும் பிரச்சனைகள் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸாக வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் வந்து ஆறில் இருக்கும்போது நல்ல வெளிநாடு வேலை, வெளிநாட்டில் வேலையில் இருக்கணும், நல்ல பலன்கள், நல்ல சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான ரொம்ப நல்லாயிருக்கு. மற்றபடி என்னங்க, ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுக்தி பலன்கள் எப்படி இருக்கும்? ஸோ கன்னி லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சூரிய தசாபுக்தி வந்து சூரியன் பன்னிரெண்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறையா செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில பேர் வந்து ஆன்மீக பிரயாணமாக வெளியூர் போகலாமாங்கிற எண்ணங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ கன்னி லக்னமாக வந்து சந்திர தசாபுத்தி இருந்தாலும் சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல வள பெருசாக சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்களை தூண்டும். குடும்பத்துக்கு அதை பெருசாக பண்ணுங்கிற விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி சனிக்கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் இந்த சந்திரன் நீச்சமாக போகிற அந்த ஒரு காலகட்டத்தில் தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ ஒரு மன சங்கடங்களோ ஏற்படும். மற்றபடி ஒன்றும் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. கன்னி லக்னமாக வந்து செவ்வாய் தசா வந்து செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பதினொன்றில் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுத்தோம். புதன்கிழமைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு வந்து மிதுனத்துக்கு போகும்போது தொழில் ரீதியான விஷயங்களை மனக்கலக்கங்கள் சந்தேகங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. கன்னி லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி இருந்தாலும் ராகு வந்து ஏழில் இருக்கிறது. ஸோ ஏழில் இருக்கும்போது அது வந்து சனியுடைய ஸ்தானத்தில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு புகைச்சல் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பேசி தீர்த்துக்கோங்க. என்ன தான் இருந்தாலும் லைஃப் வந்து நம்ம லைஃபுங்கிறத வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். நீ யாரோ நான் யாரோன்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து லைஃப் வேறு மாதிரி தான் இருக்கும். ஸோ யா எல்லாருமே ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஆதர்ச தம்பதிகளாக இருக்கிறாங்கன்னா கிடையவே கிடையாது. ஸோ அதை வந்து மை மைண்டில் வச்சுக்கோங்க. எல்லாருக்குள்ளேயும் ஒரு அறுபது நாற்பது எழுபது முப்பதுங்கிற ரேஷியோலாம் இருக்குது. சிலது ஐம்பது ஐம்பதுலேயும் ஓடுறது உண்டு. ஸோ அந்த மாதிரி தான் ஓடிட்டு இருக்க வழியாக யாரும் வந்து ஒரு ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரடில் வந்து கருத்தொருமித்த தம்பதிகளாக வாழ்கிறதே கிடையாது. ஸோ இதில் வந்து கோடியில் பத்து கோடியில் ஒருத்தர் இருந்தாலும் பெரிய விஷயம். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் லைஃபு. ஏன்னா நம்ம நினச்ச மாதிரி புள்ள அமையிறதில்ல, நம்ம நினச்ச மாதிரி அப்பா அம்மா அமைய போகிறதில்ல, அதே மாதிரி நினச்ச மாதிரி பொண்டாட்டி அமைய போகிறதுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அதை வச்சுக்கிட்டிங்கன்னா லைஃப் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா இது வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், ஜிக்ஸாக்காக தான் இருக்கும். நம்ம தான் வந்து அதை ஹேண்டில் பண்ணிட்டு போகணுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஓகேங்களா? ஸோ அது வந்து என்னோட நண்பர் அடிக்கடி சொல்லுவார், ஏங்க எனக்கு நிறைய கடன் இருக்குங்க, கடன் இல்லைன்னா நான் எப்படி இருக்கும், நிறைய பணம் வந்தால் எப்படி இருக்கும்னு. நான் சொன்னேன், பணம் இல்லைன்னா நீ ஹாஸ்பிட்டலில் இருப்பேன். ஏன்னா இந்த கர்மாங்கிறது வந்து ஏதோ ஒரு ரீதியிலேருந்து உனக்கு கொடுக்கணுன்னும் போது பணத்தை கொடுத்தோன்னா உனக்கு ஹாஸ்பிட்டலில் தூக்கி போட்டு அது வைத்தியத்துக்கு செலவு பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ இப்போ வந்து கடன் இருக்கிறது சந்தோஷமாக எடுத்துக்கொண்ட மாதிரி ஒன்றே ஒன்று ஒரு இன்டர்லிங்காக தான் இருக்குங்கிறது வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அது பார்த்துங்க. ஸோ அதுக்கப்புறம் அது வந்து கன்னி லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசாபுத்தி வந்துடும். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதி நாலில் இருக்கிறது வந்து நல்ல விஷயங்கள், நல்ல பார்ட்னர்ஷிப், தொழில் ரீதியான விஷயம், நல்ல லாபங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் ஏதாவது கடன் கேட்டீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயம். கன்னி லக்னமாக வந்து சனி தசாவது சனி வந்து குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்கள், வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. குழந்தைகள் வந்து வெளியூர் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்துது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். கடக கன்னி லக்னமாக இருந்து கேது தசாவது கேது வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் வெடுக்கெடுக்குன்னு பேசுகிறது, கொஞ்சம் குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். சில நேரங்கள் வந்து மன உளைச்சல் இருக்கும், என்னடா இந்த பிள்ளை இந்த மாதிரி பண்ணுதுங்கிற மாதிரி விஷயங்களை கொடுத்துரும். ஸோ அதில் வந்து ஆல் இந்த கேம். அதுக்கப்புறம் வந்து Kanni லக்னம் வந்து சுக்கிர தசை ஆகுது. சுக்கிரன் வந்து ஆறில் இருக்காருங்க. ஸோ ஒன்பதாம் தேதி ஆறில் இருக்கும். வெளிநாடு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்திற்காக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். அதுக்குன்னு ஒரு தனி டைம் வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து எப்போ வேணால் பிரா பிரார்த்தனை பண்ணலான்னா அது சரி வராது. கரெக்டாக ஒரு டைம் மெயின்டைன் பண்ணி அதை வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக உங்களை வந்து வேறு எல்லைக்கு நீங்கள் நினச்சதெல்லாம் சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது பாதகாதிபதி. ஸோ பாதகாதிபதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் வந்து இருக்கும். ஸோ சரம், ஸ்திரம், உபயம் சொல்லிட்டு அந்த மூன்று ராசிகளாக பிரியும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சரத்துக்கு பதினொன்றாம் அதிபதியும், ஸ்திரத்துக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியும், அதுக்கப்புறம் வந்து உபயத்துக்கு வந்து ஏழாம் அதிபதியும் வந்து பாதகஸ்தானமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த பாதகஸ்தானங்கள் வந்து எல்லா ஜாதகத்துலேயும் ஏதோ ஒரு கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பாதகஸ்தானங்கள் எந்த மாதிரி பாதகாதிபதி என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார், முக்கியமாக இந்த பாதகஸ்தானம் பாதகாதிபதிகள் எப்படி வேலை செய்வாங்கன்னா அவங்களுடைய தசா புத்தி அந்த காலகட்டங்களில் மட்டும்தான் அது வந்து மெயினாக வேலை செய்யும். ஸோ மற்ற காலகட்டங்கள் வந்து அவ்வளோ பெருசாக எஃபெக்ட் பண்ணுறது கிடையாது. பட் இந்த தசாபுக்திகளில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு கிரகம் தசை நடத்தினாலும் அந்த பாதகாதிபதி நட்சத்திராதிபதியோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அதோடைய எஃபெக்ட் இருக்கும். மேஜராக வந்து பாதகாதிபதி அது வந்து எப்படி எஃபெக்ட் பண்ணோன்னா அது இருக்கிற ஸ்தானங்கள். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு ஜாதகர் இருக்கார். ஸோ அவருடைய பாதகாதிபதி வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு மகர லக்னம், ஒரு செவ்வாய் பாதகாதிபதியாக இருக்கிறவங்க ரெண்டில் வந்து செவ்வாய் இருக்குன்னா அவர் ஏடாகூடமாக பேசுவார். பேச்சினால் அவருக்கு பெரிய விரோதங்கள், பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்குன்றதுல வந்து எந்தவித இதில் கண்டிப்பாக நடந்திருக்கும். சரிங்களா? தாயார் தாயார் சார்ந்த உறவுகளாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப மனக்காயங்களை இவர் ஏற்படுத்தியிருப்பாருங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதுதான் வந்து பாதகம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த பாதகம் வந்து நிற்கிறத விட அந்த பாதக ஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் தான் மேஜராக எஃபெக்ட் பண்ணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து அவருக்கு செவ்வாய் வந்து அந்த பாதக ஸ்தானத்தில் இல்லை, ஆனால் பேச்சினால் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் அவருக்கு வந்து ப்ராப்ளம் வந்திருக்கும். மற்றபடி வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே அப்போது சப்போஸ் மகர லக்னத்துக்கு வந்து விருச்சிகத்தில் இருக்கிற கிரகம் வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய பாதகத்தை கண்டிப்பாக அவர் பண்ணும். அதுவும் அந்த பாதகஸ்தானாதிபதி வந்து அந்த தசாபுத்தி காலங்கள் வந்து ஒரு மன உளைச்சலையும் டென்ஷன்ஸையும் கண்டிப்பாக கொடுத்துரும். இப்போ உதாரணத்துக்கு வந்து சொல்லப்போனால் ஒருத்தருக்கு வந்து பாதகஸ்தானத்தில் இப்போ ஒரு மகர லக்னத்துக்கு வந்து புதன் புதன் வந்து பாதகஸ்தானத்தில் இருந்து அது பதினொன்றில் வந்து பாதகஸ்தானமாக இருக்கும்போது வேலை வேலை விஷயங்களில் வந்து ரொம்ப பெருசாக போகணும் ரொம்ப பெருசாக போகணும்னு சொல்லி நிறைய கடன் வாங்கி, இல்லை ஒரு தொழிலில் ஒரு பெரிய கடன் வாங்கி கடன் சம்மந்தமான விஷயங்களோ, இல்லை ஒன்பதாம் அதிபதியாக வர அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்களில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை எல்லாம் மாட்டி அதனால் ஒரு பெரிய மன உளைச்சல் கண்டிப்பாக வருங்க. ஸோ புதன் வந்து அந்த பாதகஸ்தானத்தில் இருந்தால் எதுக்கு சொல்கிறேன்னா அந்த பாதகங்கிறது வந்து அந்த தசாபுத்தி காலங்களில் கண்டிப்பாக எஃபெக்ட் பண்ணும். ஸோ நீங்கள் எப்படி தான் போனாலும் சரி அந்த எஃபெக்ட்டை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் வந்து இதை விட்டு நம்ம பாதகஸ்தானாதிபதியோடைய தசை நடத்தும் போது நம்ம என்ன பண்ணணும் போது அந்த ஸ்தானாதிபதி யாரோ அந்த கிரகம் இருக்கு இல்லையா, பதினொன்றுலேருந்து என்ன கிரகம் நடக்குது, ஸோ அதுக்கான வர்ஷிப் பண்ணிக்கணும், அவ்வளோதான். பிரார்த்தனை தான் என்னை பொறுத்த பிரா பரிகாரன்றதை விட ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக வந்து இந்த பாதகஸ்தானம் பாதகாதிபதியிலேருந்து கண்டிப்பாக ரிலீஃப் பண்ணும். பட் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஏன்னா வந்து நமக்கு பாதகாதிபதி இது, ஸோ பாதகாதிபதி திசை நடக்கும்போது நம்ம கரெக்டாக அந்த ஒரு விஷயத்தில் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக நடந்துக்கிட்டோம்னாலே மேக்ஸிமம் வந்து அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாங்கிறது தான் இதுக்கான ரெமெடி. மற்றபடி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒரே ரெமெடி தாங்க, எல்லா நோய்க்கும் ஒரே மருந்துன்ற மாதிரி ஒரு ப்ராக்டிஸ் மட்டும் நீங்கள் லைஃப்பில் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். எப்போதுமே சொல்கிறது தான். ஏன்னா ஒரு பிரார்த்தனை என்ன சாமி வேணால் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாமி ஏதோ ஒரு சாமியை எடுத்துக்கிட்டு டெய்லி அதுக்குன்னு ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குங்க. சாப்பாடு எப்படி முக்கியம், தூக்கம் ஒரு எப்படி ஒரு மனுஷனுக்கு முக்கியமோ அந்த மாதிரி வந்து ஒரு பிரார்த்தனையும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் வந்து மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணுங்க. உள்ளுக்குள்ளே வந்து தெய்வம் இருக்கணும். ஸோ தெய்வம் உள்ளே வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் யாரும் உங்களை டச் பண்ண முடியாது. இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா மகாதேவர் ஐயர் பெரிய ஒரு ஸ்காலர், கிட்டத்தட்ட வந்து நீங்கள் கூகுளில் போய் டைப் பண்ணி பாருங்கள் மகாதேவர் ஐயர்னு. ஸோ அவர் சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்வார்னா, நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்தேழு ஆண்டுகளாச்சு என்னோடய ஜாதக நோட்டை தொட்டு. காரணம் என்ன, உபாசனை தெய்வம் என்னுடைய இஷ்ட தெய்வங்களை இருந்து நான் டெய்லி வழிபட்டுறேன் அப்படின்னு. ஸோ நீங்கள் வந்து வழிபாடுங்கிறத வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பார்ட்டாக ஒரு அரை மணி நேரமோ பதினஞ்சு நிமிஷமோ ஒதுக்கிட்டிங்கன்னா மற்ற எதுவுமே தேவையில்லைங்க. அந்த தெய்வம் உங்களை கண்டிப்பாக காப்பாற்றுன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.